இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கொக்குளாய் பகுதியில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டனர். இதன்போது திருஞான சம்பந்தர் என்ற தனியாருக்கு சொந்தமான காணி ஸ்ரீலங்கா ராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டதுடன் குறித்த காணி விகாரைக்குரியது என்று தெரிவிக்கப்பட்டு காணி உரிமையாளர் குறித்த காணியில் குடியேறுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனையடுத்து திருஞான சம்பந்தர் என்பவருக்கு சொந்தமான காணியில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு முதல் ஸ்ரீ சாம்போதி மகா விகாரை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விகாரை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த காணியை விடுவிக்குமாறு கோரி அவரது மூத்த மகன் மணிவண்ணதாஸ் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். எனினும் திருஞான சம்பந்தரின் பேரில் காணியுரிமை பத்திரம் இருப்பதாகவும் பெயர் மாற்றிய காணியுரிமை பத்திரத்தை பெற்ற பின்னர் வழக்கை தொடருமாறும் தெரிவித்து குறித்த வழக்கு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் சட்டவிரோதமான முறையில் அபகரிக்கப்பட்டு விகாரை அமைக்கும் தனது பூர்வீக காணியை தனக்கு வேண்டும் எனவும் மாற்று காணி எதுவும் வேண்டாம் என்றும் மணிவண்ணதாஸ் மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு சர்ச்சைக்குரிய நிலையில் காணப்படும் கொக்குளாய் ஆதார வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள இந்த காணியில் விகாரை அமைக்கும் பணிகள் தொடர்ச்சியாக இரவு பகலாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விகாரை அமைக்கும் நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு காணி அமைச்சினால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ள போதிலும் அதனை உதாசீனம் செய்து மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளுக்கு எதிராக எந்தவொரு தரப்பினராலும் இதுவரை நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடைமுறைகளுக்கு முரணாக செயற்படும் விகாராதிபதிக்கு எதிராக எந்தவொரு தரப்பினரும் சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.